பார்க்க மாட்டாயா? நீயா எரியுதம்மா, கண்ணி கண்ணி கலங்குதம்மா. களத்து மேட்டு ஓரத்திலே நீ வளர்த்த மாமரமோ காத்து எங்க தொங்குதம்மா, நீ பறிக்க தோணுதம்மா. என்ன பெத்த அம்மாவே, ஏன்
ஹலோ, டேய் கூத்து பார்த்துறேண்ணா.
அம்மாவே
அம்மா?
செல்ல மக வந்திருக்கேன் வாயிருந்து பேசம்மா, செல்ல மக வந்திருக்கேன் வாயிருந்து பேசம்மா.
என்னது? ஏண்ணா? டேய் வைடி. என்னது?
நெஞ்சு பட படக்கு ரத்தம் தூது துடிக்கி, சின்ன மக வந்திருக்கேன் வாயிருந்து பேசம்மா, செல்ல மக வந்திருக்கேன் வாயிருந்து பேசம்மா.
இறைவா, இந்த பாவி நான் முப்பத்தாறு மாதங்களாகி இப்படிதான் கண்ணீரை விட்டு கலங்க வேண்டுமா? என்னை காப்பாற்றுவதற்கு யாருமே கிடையாதா? என்னால் வலி பொறுக்க முடியவில்லையே, இந்த பாவிக்கு வலி தாங்க முடியவில்லையே. என்னுடைய அரண்மனையிலே காவலால் இருப்பான், இதுவரை காணவில்லை என்றே அன்பே.
அம்மா சரணல்ல அம்மா சரணம் அம்மா
என்னடா வயதை வரேன்.
தாய புறா சூத்தி.
ஆத்தா இன்னும் வரல, வந்த பிறகு அது என்ன பண்ண? இன்னும் வரல அவ.
ஆ ஏன் வந்துக்கிறான்?
ஏன் நம்ம வந்துக்கிறோம்? ஏண்டா அம்மா முப்பத்தாறு மாசமா வகுத்துல என்ன தான்
ஓ
என்னடா
வச்சுக்குது, ஏது வச்சுக்குதுன்னு தெரியல.
கறிங்கல்ல என்ன கட்டி வச்சுக்குதா?
கருங்கல் அதிகமா பேசாத, கம்முன்னு இருக்கு.
நீ வை வர, என்ன உனக்கு பிரச்சனைப்பா?
தப்பு தப்பா பேசுற.
சொல்லு தாயே.
அது மாதிரி தான் புறா சூத்தின்ற எங்கேருந்து வந்தா புறா சூத்தி?
உனக்கு என்ன பிரச்சனைப்பா?
ஏய் ஓ பராசக்தி பராசக்தி.
ஓம் பராசக்தி
உனக்கு உனக்கு என்ன
ஆ அதான் அதான்.
கோயம் சட்டி கோயம் சட்டி கோயம் சட்டி.
பிரச்சனைப்பா?
ஆ இப்போ
ஆ
சரி வை, போக மாட்டான் நாலு
ஆத்தாவை வர்ணிக்க போறோம்.
ஆமா
வர்ணிச்சு அந்த வகுத்துல இருக்கிறது என்னன்னு இப்போ கண்டுபிடிக்கணும்.
சரி வை வை கூப்பிட்ற வை.
கண்டுபிடிக்கணும்.
வா
வா.
அம்மா, காளி வாட்டா தாயே, மாறி வாட்டா தாயே.
எதுக்கு என்ன திட்டுறாங்க?
ஏய் ஏய் என்னடா பேசுற?
டேய் காளியத்தா தாயே,
எதுக்கு?
காளியாத்தா தாயே மாரியாத்தா தாயே
நீ சொந்தங்கிறியோ இல்லை மூடி என்னங்கிறியம்மா?
சரி வை, நான் காலைல வந்து பே- வந்து பேசிக்கிறேன் ஐயா.
என்னத்த?
தேவையில்லாம பேசிக்கிறாங்க.
கண்ணை கண்ணை கண்ணடா பாடு போடு கண்ணை.
போல உனக்கு ஒரு ஒரு பூனை வை.
எம்மா யா என்னென்னவோ வேண்டுதலெல்லாம் வைக்கிறாங்க.
ஓ ஆ
நான் நாங்கள் உருள்றோம் பிறல்றோம்னாலாம்
யார் கேட்கறது?
ஆமா.
நாங்கள் அப்படியெல்லாம் இங்கே வைக்கல அம்மா உங்கள்கிட்ட.
என்னான்னு
ஆ
நீ கேட்கறத அனைத்தையும் செய்கிற அந்த புள்ளைய மட்டும் வெளியே எடுத்துக்கூடாமா.
என்னான்னு கேட்குறாரு உன்னை?
நாங்கள் என்ன தான் பண்ண போகிறோமோ.
எப்போ வந்து கேட்டார்?
கருப்பட்டியாக்கா புறம்போக்க கருப்பட்டி உன் கூட இதே ஒரு போராட்டமா போச்சுடா.
டேய் போடா வைடி, வேலை பேசிக்கிறாங்க வைடி. இவ்வளோ எதுக்கு கேட்குறான் வேறு?
வரையறா பீடி குடிச்சிட்டு உள்ளே வச்சு வந்துட்டான்.
உண்டா போன பண்ண அடிச்சும் ஓடணும் மூஞ்ச.
அம்மா உள்ளார அம்மா தாயே.
ஏய்
ஆ
டேய் பிள்ளையாரப்பா தாயே,
எந்த ஊர்ல புள்ளையாரம்மா தாயா இருக்குது?
மாரியாத்தாப்பா.
டேய்
ஆ மாரியாத்தா குடுக்குறேன் அது.
ஏய் புறம்போக்க, அவங்க அடிக்கடி வேக்காடு ஆகுதுன்னு சொல்லிட்டு இடம் மாறிக்குவாங்கடா.
ஓ ஓஹோ, மாத்தி உக்காந்துக்கிறது.
ஆ ஆ ஒன்றும் கிடையாது. விநாயகர் வந்து உக்காந்துக்கிறாரு. விநாயகர் துதியை பாடணும்.
ஏய் இருடா, பெரிய கருமந்திர போய் பத்து மணி கூட ஏறி மாத்துறா,
இப்ப ஐயா அந்த வத்தி பெட்டி போகிறதுக்கு உனக்கு துப்பு இல்லைன்னு போ. அதுக்கே அது நான் செருப்பு எடுத்து அடிச்சுக்கலாம் பொழுது என்ன.
ஏறி மாத்துறா.
நீ வத்தி பெட்டி கொடுங்க ஐயா, வத்தி பெட்டி என்ன கொடு.
என் மந்திர சக்தியால புதுசா வர வச்சிட்டான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமா.
ஓ மச்சண்ட கணபதி, உச்சண்ட கணபதி, உச்சண்ட கணபதி, மச்சண்ட கணபதி.
டேய், ஒரு வத்தி பெட்டி கூட சரியில்லைடா. டேய், ஒண்ணு கூட சரியில்லைடா.
இன்னைக்கு ஏத்திருவியா?
நல்லா தான் கொளுத்தான பொட்டை
என்ன ஐயா?
பாவா தான் கருப்ப.
நாயகனே விநாயகனே
நாயகனே
நாயகனே விநாயகனே
நாய நாயகனே விநாயகனே, நாதமழை பொழிய நீ அருள்வாய். நல்ல விநாயகா நல்ல தருவாய், நாவினில் கொடி கொண்டு நீ அருள்வாய். பார்ப்புகளும் உந்தன் பேரழகே. நாயகனே விநாயகனே, நாதமழை பொழிய நீ அருள்வாய்.
எம்மா நேரம் பார்த்தப்பா,
என்னடா என்னது?
சீக்கிரம் வா. ஆத்தாவை வர வச்சு புள்ளைய வெளியே எடுக்கணும் இப்ப.
விநாயகர் பாட்டு பாடினால யாருன்னா ஆத்தா வரா?
ஏன்டா விநாயகர் மேல வளர்த்து வச்சிருந்தா பின்ன வேற யாரை போடிப்பாங்க?
டேய்
எம்மா எம்மா இங்க போத்தா.
ஏம்மா வருமா வராதா?
டேய் ஏண்டா
ஓ ஓ
ஓ என்னம்மா?
இங்க வாங்க இருவரும். ஆமா, எங்கள் நாட்டில் நீங்க எதற்காக இருக்கீங்க?
ஆ ஐயோ வேலைக்காரங்களா இருக்கிறோம்மா.
என்ன பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது?
ஏம்மா நீ ஒன்றும் தப்பா நினச்சிக்காத, என் மேலே மாறி வத்தக்கறா,
ஏ
ஏய் ஏய்
மேல
டேய் மாரியாத்தா
மாறி அத்தக்கறம்மா.
மாரியாத்தா
மாரியாத்தா.
மாரியாத்தா இருக்கா?
மாரியாத்தா.
ஆமா அவ வந்தானா அவன் மேலே கொல்லி காத்து மாரியம்மா இருக்குது.
இவன் மேல யாரு? இரு இரு, இவன் மேல யாரு இருப்பது?
ம்
அப்படியா?
நான் வேலி காத்து மாரியம்மா, அவன் கொல்லி காத்து மாரியம்மா.
பெரிய பெரிய அம்மா தான்.
ஏய்
நான் வேலி காத்தான், அவன் கொல்லி காத்தான். ஏம்மா நீ ஒன்றும் கவலைப்படாத, அந்த புள்ளைய வர வைக்காம விட மாட்டேன் நான்.
ஏய்
என் வயிற்றில் இருப்பது
ஆமா
ஏய் ஏய் சும்மா
எங்க என்னுடைய வயிற்றில் இருப்பது கல்லா இரும்பா பாறையா ஆனா பெண்ணா ஒன்றுமே புரியவில்லையடா.
ஆ இப்ப கண்டுபிடிக்கிறேன் பாரு. இப்ப நீ உக்காரு, நீ வா.
அப்படியா?
என்னடா
மாரியம்மா எங்கள் மாரியம்மா,
மாரியம்மா எங்கள் மாரியம்மா.
மாரியம்மா எங்கள் மாரியம்மா.
உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா.
டேய் புடா, டேய் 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 புடா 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 டேய் புடா தாயே அழுத்து புடா
எப்படியா பையன் நீ சாமி பிடிக்கும் போது என் வேட்டி அவுத்து விடுறது போதும். ஆய், உங்க அக்காவுக்கு சாமி வந்தாங்க மேலே பிடிப்பா.
டேய் அழுத்து புடா.
அங்க பிடிக்க மாட்டேன்.
எப்படியா இருக்கு போத பையன் கீழே போடுறா. ஆத்தா வந்தா ஆத்தா போடா போடா.
கோவிந்தா.
நடுவுல புறா பாடு. நீ சாமியை பிடிக்கணும் விட்றா.
அம்மா தாயே, அம்மா தாயே, தாயே புறா சூத்தி இந்த முடி மேல வந்துக்கிறது யாரு அம்மா?
ம் ஏய் வேப்பில கசக்குதுடா டேய்.
வேப்பில கசக்கார எந்த ஊர்ல அம்மா இனிக்குது?
ம் ஆ
அம்மா இந்த முடி மேல வந்துக்கிறது யாரு?
இந்த முடி மேல வந்துட்டு யாருன்னு கேக்குறியா?
ஆ
இந்த முடி மேல வந்து தாண்டா ஈரும் பேணும்.
ஈரு பேணுமா?
ம்
ஈரு வந்த பிறகு பேனு வந்தா, பேனு வந்த பிறகு ஈரு வந்துச்சா?
ஆய் ஈரும் பேணும் தான் வந்துக்குது.
அம்மா
காலைல ஆனா புடிங்கி தள்ளுதுடா எப்பா.
அம்மா இந்த முடி மேல வந்தது காளி ஆத்தாவா, மாரி ஆத்தாவா, செல்லி ஆத்தாவா, இல்ல அங்காள பரமேஸ்வரியா, இல்ல ஆண் தெய்வமா, இல்ல பெண் தெய்வமா?
ம் ஆ ம்ஹும். ம்ஹும்.
கூத்தாண்டவரா?
ஏய்
ஆத்தா ரொம்ப சோதிக்கிறீங்கன்னு நினைக்கிறேன் நீங்க.
அம்மா தாயே, யார் தான் வந்திருக்கிறது?
ஏன்
ஆத்தா மலை ஏற போறேன், ஏன்னு எடுத்துன்னு வாங்கடி. ஏய் என்னத்துக்கு வந்துக்கிற நீ?
ஆ
அம்மா தாயே, எனக்கு கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆச்சு.
ம் பத்து வருஷம் ஆச்சு.
அந்த பத்து வருஷமா என் கூட தான் இருந்தேன்.
ஆ
இப்ப எங்க தான் போனேன்னு தெரியல.
எங்க தான்
அவன் வருவானா, அவன் வரமாட்டானா தெரியல தாயே.
வருவானா வரமாட்டானான்னு பார்த்து சொல்லணும். பின்னாடி திரும்பி குனி. அந்த பக்கம் கொஞ்சம் நான் எப்படி பார்க்க முடியும்? ஆத்தா பக்கம் ஆய், ஆத்தா பக்கம் சூட்டியா காட்டுறத.
எப்படிதான் தாயே?
ஆய் ஏன் தெரியுமா அவன் ஓட்டான்?
ஏன் ஓடிட்டான்?
உன் சூத்து பட்டு போயிட்டு போடி.
அம்மா தாயே, எனக்கு ஒரு பெருத்த குறை தாயே.
ஆய் உனக்கு எவன் குறை விட்டான்? குறையா விட்டான், குறையா விட்டான், குறையா விட்டான்.
குறை அம்மா, அந்த குறைய நீதான் நிறைவேற்றணும்மா.
ம் என்ன என்ன குறை?
கொட்டா உள்ள பேகுக்குள்ள பத்தாயிரம் பணம் வச்சிருந்தேன்.
ம் ம் பத்தாயிரம்.
அந்த திருட்டு கம்யூனிட்டியா திருடிட்டான் தாயே.
என்னை விட பெரிய திருடுங்கிறான் பழுதா. பத்தாயிரமா?
பத்தாயிரம் ரூபாய் கட்டு கட்டா வச்சிருந்தேன்.
சில்லறையா வச்சிருந்தா நோட்டா வச்சிருந்தியா? ஆத்தா கிட்ட போய் சொல்லாம சொல்லணும்.
சத்தியமா வச்சிருந்தேன்.
பத்தாயிரம் தான் வச்சிருந்தியா?
பத்தாயிரம் வச்சிருந்தேன்.
ம் கேட்டாரு. எங்க போய் சம்பாதிச்ச? டோல்கேட்டுக்கு போனேன். எங்க போனேன்?
எங்கேயும் போல.
எங்கேயோ போனேன்.
நான் ராவும் பகலும் நாடகம் அடிக்காம அவன் அம்மா தாயே, அவன் ஐ தோப்புல சம்பாதிச்சம்மா.
ஆட்டி ஆட்டி சம்பாதிச்ச. ஆட்டம் ஆடி ஆடி, ஆட்டம் ஆடி ஆடி. ஆத்தா வடிக்கலாமா? அதாம்மா. ஓம் cream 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 ice cream. ஏய், அந்த பத்தாயிரத்தை கண்டுபிடிச்ச கொடுத்தா எனக்கு என்ன தருவ?
அந்த பத்தாயிரத்தை கண்டுபிடிச்சா
அம்மா
ஆ
எங்க ஊரு ரோட்டு முனையில உனக்கு ஒரு சிலை வைக்கிறேன் தாயே.
ஆ நீ சேலையும் வைக்க வேணாம், ஒரு ஒன்றும் வைக்க வேணாம்.
வேற என்ன வேணும்?
சேலைலாம் எனக்கு வேணாம்.
வேற என்ன கேட்டாலும் செய்யறேம்மா.
பத்தாயிரத்தை கண்டுபிடிச்சி கொடுத்தா ஒரு ரூபாய் நீ எடுத்துக்கணும்.
கொடுத்தால்
ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய் உண்டியில போட்டுறியா? ஏன்னா ஆத்த பதமா கண்டுபிடிச்சி கொடுத்துரும், நீ எடுத்து போடுவோம் வாயா.
நீ சொல்ற மாதிரியே செய்யற தாயே.
சரியா?
திருடின கம்யூனிட்டி எவனே எனக்கு தெரியணும்.
தெரியணும்.
ஆமா, சத்தியமா.
கண்டுபிடிச்சு கொடுத்தா செஞ்சிருவியா? ஏந்திரு.
எல்லாம் செய்யும்.
வந்தா பண்ணவ யாருன்னு காட்டணும். இப்ப
இப்ப காட்டிடுறேன் பாரு. இப்ப அந்த பத்தாயிரத்தி எவன் தெரியுமா எடுத்தான்?
ஆ.
எவன் எடுத்து போனானே அவனே தான் எடுத்து போனான். ஆத்தா சொல்றதெல்லாம் உண்மைதான். போடி.
எம்மா எம்மா தாயி
என்ன
அம்மா
உனக்குமா வயசுதான்? ஒரே வயசுதானா?
மிகப்பெரிய குறைமா.
ஏ முட்டி போடு, முட்டி போட்டா தான் ஆத்தா போருமே.
போராடி முட்டி தெரியாம
எம்மா எனக்கு கல்யாணம் ஆகி
ம் ம் நீ பிடிக்கிற டைரக்ஷன் தெரியலையே.
கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆகுது.
கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆகுது.
என் வீட்டுக்கார ஊடுன்ற வீட்டுல ஒரு வேலை கூட செய்ய மாட்டாமா.
ஆ ஆ என் வகுத்துல ஒரு புழு பூச்சி இல்லை.
ஒண்ணுமே இல்லம்மா.
ரேஷன் அரிசி துண்டு தானே? ரேஷன் அரிசி துண்ணா புழுவும் பூச்சி நின்றும் அப்படியே.
நின்னுடுமா?
ம் ஆ புள்ள இல்லை.
எம்மா என் குழந்தை இல்லம்மா, புள்ள இல்லம்மா.
சேத்தான் அவன் எப்போ வெளிநாட்டுல இருந்து வருவான்?
அவனா போய்க்கிறாமா சேதரப்பட்டு கம்பெனி இன்னும் வரலம்மா.
ஆ அவன் வரதே கிடையாது. சேதராப்பட்டு குமார் ஒயின்ஸுக்கு போய்க்கிறான்னு நினைக்கிறேன்.
ஆமா
அவன் வரவே மாட்டான். வா. ஓ மையும் போயும் கையில பீயும். நாத்த அடிக்கும் வேணாம். ஏய், உனக்கு புள்ள வர வேணும், அவ்வளவுதானே?
ஆமாம்மா
உனக்கு புள்ள வேணும்னா ராத்திரி பன்னெண்டு மணிக்கு ஒட்டு துணி இல்லாம இந்த கீசி வேரி சிவிரி சிவிரி இது வா தங்கு சிரிப்பா வந்து ஆத்தா கூட்டு உங்க அம்மால ஏற்றிருவோம் உன்னை.
புள்ள வேணும்னா பன்னெண்டு மணிக்கு ஒட்டு தூங்கலாம். சரிம்மா சொல்லுங்கம்மா.
கீசிவேரி கிராமத்துக்கு உள்ள ஏரி கரைக்கு நீ நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஒட்டு துணி இல்லாம வந்தா நான் கொடுக்குறேன் உனக்கு புள்ள.
கிராமத்துல ஏரி கரைக்கு ஒட்டு துணி என்னம்மா இப்படிலாம் சொல்றீங்க?
போடி, ஏன் உள்ள போடி. ஏய், என்ன என்னத்துக்கு கூட்ட?
கரெக்டா.
என்ன ஏன் இட்டுன்னு வந்த?
ரைட்.
நீ வவுத்துல இருக்கிறது என்னன்னு கண்டுபிடி.
அம்மா வயிற்றுல கல்லா மண்ணா என்னன்னு கண்டுபிடிக்கிறேன் அம்மா.
ஓம் cream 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 ice cream.
பாலைஸ் கோனைஸ் கப்பை.
ஏய், இது வவுத்துல இருக்கிறது தானே என்னன்னு பாரு.
ஆமாம்மா.
துணியை தூக்கிட்டு காட்ட சொல்லு, அப்ப நல்லா பார்த்து.
அடா பாவிங்க, நீங்க இருவரும் துணைக்குதான் இருக்கீங்களா வினைக்குதான் இருக்கீங்களா ஒன்றுமே புரியலையே.
ஏன் நாங்க என்ன பண்ணோம்? ஏய் ஏணி எடுத்துன்னு வாங்கடா, மலை ஏற போறேன் நானு.
ஓ ஏனி இல்லை அம்மா, ஏனிக்கு வா, ஏனியை வாடகைக்கு விட்டுக்கிறேன் நான்.
ஏணி எடுத்துன்னு வா. ஏணி இல்லாதனால நான் அப்படியே மலை ஏறிட்டா அப்படியே மலை ஏற போறேன். ஏய் ஆத்தாவுக்கு பாட்டு போடுறா.
கோவிந்தா கோவிந்தா அம்மா அங்க வச்சுக்காத அம்மா,
ஆத்தாவுக்கு இந்த பாட்டு பிடிக்கலை.
வேற பாட்டு நீ ஒரு பாட்டு பாடு.
ஆ நானே பார்த்தா அந்த ஓலூர் பக்கத்திலே.
ஏய் நீ தெய்வமா இல்ல பேயா?
ஏன் என்ன
அது அந்த ஊர் கிடையாது அம்மா, வயலூர் வயலூர்.
ஒயிலூர் ஒயிலூர் ஆத்தாவுக்கு கம்பளி சிரிப்பாயித்து.
ஆ ஆ
அந்த ஒயிலூர் பக்கத்திலே
ஏய் இங்க வாங்க, இங்க வாங்கடா.
ஏய் ஆத்த மலை ஏற்றா?
ஏணி மேலே ஏற்றா, இதுக்கப்புறம் இறங்க மாட்டேன்.
எந்த ஏணி மேல ஏறினா?
ஆ
ஏணி மேல ஏற்றாளா?
ஏன்னா மலை மேலே ஏறும்போது வழுக்குமா, அதனால ஏணி போட்டு ஏறிக்கிறான்.
ஏய் சரி அதை விடுடா.
ம்
இப்போ நான் இருக்க நிலைமையை பார்த்தாயா?
ஐயோ அம்மா, நீ இங்கே போய் நீ கிடக்குற, அப்பா அங்கே போய் நீ கிடக்குறாரு.
ஏய் அம்பே, இப்போது நான் முப்பத்தி ஆறு மாதங்களாக கர்ப்பமாக இருக்கின்றேன்.
அவர் அண்ணா கவர் ஏத்துனது.
ஓ
என்னால் வலி தாங்க முடியவில்லை. எனக்காக என்னுடைய தந்தை காத்திருப்பார், தந்தையை பார்க்க வேண்டும்.
அம்மா அதை சொல்லணும்னு ஆசையாகுது, நான் எப்படி சொல்றது தெரியல.
புறப்படுடா. என்னடா
அப்பா அண்ணா கவர் அறுத்துன்னு லோல் பாட்டு கிடக்குறாரு. அம்மா கவுரு கிடைக்கல மாட்டின்னு தொங்கத்துக்கு.
ஏண்டா ஏண்டா
அண்ணா கைத்துல தூக்கு மாட்டுவாங்க.
ஆமாம்மா, அது கூட மரம் கிடைக்காம முருங்கை மரத்தை போய் பிடிச்சி நிற்கிறாருமா.
நல்லா வலுவா இருக்குடா, நல்லா வலுவா இருக்கா?
அம்மா அப்பா பார்க்கணும்.
ஆமாண்டா, புறப்படு.
வாங்க.
அப்பா.
காகிதத்தில் கப்பல் செய்து கடல் நடுவே ஓட விட்டேன். மணல் எடுத்து வீடு கட்டி மழை நீரில் நனைய விட்டேன். மழை.